அனைவருக்கும் மூலிகை மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மரங்களில் ஒன்றான மாமரம். இது வந்து மாமரத்தினுடைய இலைகள். இந்த மாமரம்னு பார்த்திங்கன்னா பொதுவாகவே இதில் வந்து பட்டை, வேர், பூ, இலை எல்லாமே வந்து மருத்துவத்துக்கு ரொம்பவே பயன்படுது. இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனைக்கு இந்த மருந்து மா இலை பயன்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கும் இந்த மா இலையை பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு கஷாயம் மாரி சாப்பிட்டோம்னா உள் உறுப்புகளுக்கு வந்து நல்ல உடல் உறுப்புகள் எல்லாமே நல்லா பலம் வாய்ந்ததாகவும் இதற்கு இந்த இலை பயன்படுத்தப்படுது. மாம்பழங்கள், பழத்தை பொறுத்தவரையே சாப்பிட்டிங்கன்னா உடல் தெம்புக்கும் உடல் எனர்ஜிக்கும் எல்லாத்துக்குமே இந்த பழங்கள் வந்து மாம்பழம் வந்து பல வகையாக இருக்குது. அந்த எல்லா வகை பழங்களும் வந்து உடலுக்கு முக்கிய ஆரோக்கியத்தை நம்ம கொடுக்குது. இப்போ வந்து மா மரத்தில் வந்து நம்ம வந்து இலைகளை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பெண்களுக்கு முதல்ல நம்ம பெண்களுக்கு சொல்லக்கூடிய நோய்கள் வந்து கருப்பை பிரச்சனை, பொதுவாக மாதவிடாய், வெள்ளைப்படுதல், உதிரம்போக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இந்த மா இலை வந்து ரொம்பவே பயன்படுது. உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நம்ம ஒரு புதுதாக வந்து ஒரு வீடு கட்டுறோம், இல்லைன்னா கல்யாணம் அப்படின்னாவே இந்த தோரணங்களுக்கு வந்து முதல்ல எதுக்கு இந்த தோரணங்கள் நம்ம கொண்டு வீட்டு வாசல்லையும் இப்போ கல்யாணத்து மண்டபத்தில் நம்ம வந்து புரோகிதர் முன்னிலையில் நம்ம வந்து இந்த இலைகள், ஆலம், அரச இலை, குச்சிகள்லாம் செய்கிறாங்க. இது என்ன அவ்வளோ ஒரு மகத்துவம் உள்ளது. ஏன்னா அந்த மா இலையெல்லாம் குச்சிகள் இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சக்தி. அதாவது நம்ம திருமணத்துக்கு போகும்போது அந்த ஆலங்குச்சி, அரசங்குச்சி, மா குச்சி எல்லாத்தையும் போட்டு நமக்கு ஒரு புகமூட்டத்தை உண்டு பண்ணி அந்த கல்யாணத்தில் இருக்கும்போது அதை சுவாசிச்சாவே நமக்கு வந்து இருக்கிற நோய்கள் எல்லாமே போகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உள்ளவங்களுக்கு கண் திருஷ்டிகள்லாம் அகலும். உடல் உறுப்புகள் அந்த சுவாசித்தாவே அந்த புகைகள்லாம் வந்து உடல் உறுப்புகள் நல்லா இருக்கும். அதனால தான் அந்த காலத்திலேயே அவங்களுக்கு பாரம்பரியமாகவே இந்த குச்சிகள், இலைகள் எல்லாமே வீட்டில் மற்றும் கல்யாண விசேஷங்களில் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து இப்போ உள்ள மக்களுக்கு இப்போ நல்லா தெளிவாயிட்டாங்க. கொரோனா வந்ததுலேருந்து மக்கள் வந்து இப்போ வந்து நல்லாவே தெளிவாயிட்டாங்க. நான் அந்த பாரம்பரிய வைத்தியங்களில் வந்து ரொம்ப மக்களுக்கு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்து இன்னமும் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. பட்டி தொட்டி கிராமங்கள் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மா இலையை வந்து அதிகமாகவே நம்ம வந்து பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு 5 இலை பார்த்தீங்கன்னா ஒரு 3 இலை, இன்னும் ஒரு 2, 5 இலையை வந்து நம்ம என்ன செய்யணும், நல்லா கழுவிடுங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொழுந்து இலை இந்த இலைன்னு பிரச்சனை இல்லை, ஏதோ அந்த இலைகள் பொதுவாக ஒரு கொத்து எடுத்துகிட்டு வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து என்ன செய்யணும், அந்த காம்பை வெட்டி எடுத்துடணும். அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவிட்டு ஒரு பாண்டத்தில் தண்ணீரை ஒரு 150 மில்லி, உங்களுக்கு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. டோட்டலாக ஒரு 5 பேர் இருக்கீங்களா, ஒரு 10 இலை போடுங்க. 10 இலையை போட்டுட்டு அதில் ஒரு 300 மில்லி தண்ணி ஊற்றுங்க. 300 மில்லி தண்ணி ஊற்றி அது என்ன செய்யணும், ஒரு 100 மில்லி வத்தினவுடனே இது வெறுசாக போடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கொஞ்சம் மிளகு, இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சுண்ண பிறகு அது வந்து தண்ணி வந்து க்ரீன் கலர் ஆகிடும். அந்த மஞ்சள் தூள் மஞ்சையாக போயிடும். உங்களுக்கு அப்படியே ஒரு கலராகவே இருக்கும். நல்லா கொதிக்க விட்டு இறக்கி காலையில் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். எந்த ஒரு டீ காப்பியும் குடிக்கக்கூடாது. இதை சாப்பிட்டுட்டு குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மில்லி, பெரியவங்களில் 25 மில்லி டு 40 மில்லி வரை குடிக்கலாம். இது வாரத்தில் ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ. உங்களுக்கு மரம் உள்ளவங்க நீங்கள் வாரம் வாரம் அந்த பெண்களுக்கு வந்து ஆபாசம் சம்மந்தப்பட்ட அழுக்குகள், கர்ப்பப்பையில் வெள்ளைப்படுதல், உதிரம்போக்கு, உடல் உஷ்ணம், இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த உடல் வலி, வயிற்று உபாதைகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த உடைய கஷாயம் வந்து அவ்வளோ ஒரு நல்லது உங்களுக்கு. நீங்கள் வாரம் ஒரு முறை குடிக்கலாம், மாதத்துக்கு ஒரு முறையும் குடிக்கலாம். இது எவ்வளவு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளவு உங்கள் உடல் நலத்தை பேணி காக்கலாம். அப்படிப்பட்ட இந்த மா இலை வந்து நம்ம மருத்துவத்துக்கு அபார சக்தி இருக்குது. மூலிகை மூலம் இந்த உடல் உறுப்புகளை எல்லாத்தையும் நம்ம பக்கபலப்படுத்தி எந்த ஒரு நோய் இல்லாமல் நம்ம இந்த உடலை வச்சுக்கலாம். இதன் மூலம் நீங்கள் பல நோய்களையும் குணப்படுத்தலாம். அதனால் இந்த மா இலையை வந்து நீங்கள் பயன்படுத்தி எல்லோரும் நோயில்லாத வாழ்க்கையை வாழலாம். நன்றி, வணக்கம்.